வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது குமரகுருபரர். குமரகுருபரரின் காலம் பதினேழாம் நூற்றாண்டு. திருநெல்வேலி மாவட்டத்தில் ஸ்ரீவைகுண்டத்தை அடுத்த கைலாசபுரத்தை சார்ந்தவர். தந்தை சண்முக சிகாமணி கவிராயர், தாய் சிவகாம சுந்தரி. ஐந்து வயது வரையில் பேச முடியாது இருந்து பின்னர் திருச்செந்தூர் முருகன் அருளால் பேசும் திறன் பெற்றவர். அக்கணமே முருகன் மேல் கந்தர் கலிவெண்பா பாடினார் என்பர். இவர் எழுதிய நூல்கள் கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், மதுரை கலம்பகம், காசி கலம்பகம், நீதிநெறி விளக்கம், திருவாரூர் நான்மணி மாலை, சிதம்பர மும்மணி கோவை, இரட்டை மணி மாலை, பண்டார மும்மணி கோவை, சகலகலாவல்லி மாலை என்பதாகும். குமரகுருபரர் தமிழ் பற்று மிக்கவர். அவர்தம் பாடலை படிப்போர் இதனை எளிதில் உணர முடியும். தமிழ்நாட்டில் மட்டுமின்றி வடநாட்டில் காசி வரை சென்று சமய பிரச்சாரம் செய்தார். கலைமகள் அருளால் டெல்லி பாதுஷாவிடம் இந்துஸ்தானியில் உரையாடி அவர் அனுமதியுடன் காசியில் குமாரசாமி மடத்தை நிறுவினார். இந்துஸ்தானி பேசும் அருள் பெற வேண்டி அவர் கலைமகளை நோக்கி பாடிய நூல்தான் சகலகலாவல்லி மாலையாகும். இன்றும் மனனம் செய்யும் சக்தியும் அறிவும் வளர சகலகலாவல்லி மாலையை ஓதும் வழக்கம் மக்களிடம் உள்ளது. கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டில் குமரகுருபரர் காசியில் இருக்கும்போது இயற்கை எய்தினார். செல்வம் என்பது சிந்தையின் நிறைவே. இவ்வழகிய தொடர் குமரகுருபரர் தந்ததை ஆகும். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சவங்க வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.